கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல நிலம், லூக்கா 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளோ சீரிய நல்வுள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு அதை காத்து மன உறுதியுடன் பலன் தருகிறவர்களை குறிக்கும். பிரியமானவர்களே, விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைத்த போது சில விதைகள் வழியோரம் விழுந்தன. வானத்து பறவைகள் அவற்றை விழுங்கிவிட்டன. சில விதைகள் பாறை மீது விழுந்தன. அவை முளைத்த பின் ஈரமில்லாததால் கருகி போயின. சில விதைகள் முட்செடிகளின் நடுவே விழுந்தன. கூடவே வளர்ந்த முட்செடிகள் அவற்றை நெருக்கிவிட்டன. இன்னும் சில விதைகளோ நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை வளர்ந்து 100 மடங்கு விளைச்சலை கொடுத்தன. அன்பானவர்களே, வழியோரம் விழுந்த விதைகள் அவ்வார்த்தைகளை கேட்போருள் சிலரை குறிக்கும். அவர்கள் நம்பி மீட்பு பெற இயலாதவாறு அழுகையானது அதை உள்ளத்திலிருந்து எடுத்துவிடும். பாறை மீது விழுந்த விதைகள் இறைவார்த்தையை கேட்கும்போது அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார்கள். வேரற்றவர்கள் சிறிது காலமே அவ்வார்த்தையை நம்புவார்கள். சோதனை காலத்தில் நம்பிக்கையை இழந்து விடுவார்கள். முட்செடிகளுக்குள் விழுந்த விதைகள் வார்த்தையை கேட்டும் கவலை, செல்வம், இன்பம் இவற்றால் நெருக்கப்பட்டு முதிர்ச்சியடையாதவர்களை குறிக்கும். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளோ நல்ல உள்ளத்தோடு இறைவார்த்தையை கேட்டு அதை காத்து மன உறுதியுடன் பலன் தருவார்கள். நாமும் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்களாய் மிகவும் கவனத்துடன் நம்மை காத்து கொண்டு 100 மடங்கு பலன் கொடுப்போம். இன்று தாராளமாகவே இறைவனுடைய வார்த்தை விதைக்கப்படுகிறது. நம்மில் அநேகர் கற்பாறைகளில் விதைக்கப்பட்டிருக்கிறோமா என்று சிந்திக்க தோன்றுகிறது. இன்று நமக்கு வார்த்தை தெரியும், அதன் வல்லமையும் புரியும். ஆனால் உலக காரியங்களுக்கு ஈடு கொடுக்க முடியாமலே நம்மில் அநேகர் பின்வாங்கி போகிறோம். நம்முடைய உள்ளம் நல்ல நிலமாக பயன்பட இறைவனின் கரத்தில் நம்மையே அர்ப்பணிப்போம். அன்பு இறைவா, உமது வார்த்தையை கேட்டும் அவைகளை குறித்து விழிப்படையாமல் வாழ்ந்த தருணங்களுக்காக எங்களை மன்னியும். இனியாவது நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையை போன்று 100 மடங்கு பலன் கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.